மனம் எப்படி எல்லைகளை வகுக்கிறது?
அது எல்லாத்தையும் கற்பனை செஞ்சு பின்னர் அதை நிலைகளாக சுருக்கி எல்லைக் கோடுகளை வகுக்கிறது.
மனம் ஒரு குழந்தை போன்றதா?
ஆம், மனதின் இயல்பு ராஜா மற்றும் குழந்தையைப் போன்றது. தவறு செய்ய இயலாது.
மனம் புதிய விஷயங்களை உருவாக்குமா?
ஆம், ஒவ்வொரு புதிய அனுபவமும் புதிய உணர்வும் மனதின் மூலம் உருவாகிறது.
மனம் எல்லா விஷயங்களையும் எப்படி மாற்றுகிறது?
மனம் எல்லாவற்றையும் உயிரற்ற தத்துவங்களாக மாற்றி எதிர்காலத்திற்கு தள்ளிவிடுகிறது.
மனோ அனுபவங்கள் எதனால் உருவாகின்றன?
நம் மனோலாயத்தின் மூலமாகவே மனோ அனுபவங்கள் உருவாகின்றன.
அனுபவங்கள் நிலையானவையா?
இல்லை, அனைத்து அனுபவங்களும் தற்காலிகமானவை.
இன்ப துன்ப அனுபவங்கள் எப்படி செயல்படும்?
இன்பங்கள் நம்மை மயங்க வைக்கும். துன்பங்கள் அவற்றிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கும்.
உணர்வுகள் எங்கிருந்து வருகின்றன?
உணர்வுகள் தானாகவே வருகின்றன. அவற்றை நாம் வரவழைப்பதில்லை.
உணர்வுகள் நம் கட்டுப்பாட்டுல உள்ளதா?
இல்லை, அவை நம் கட்டுப்பாட்டில் இல்லை. தானாகவே வந்து செல்லும்.
உணர்வுகள் எப்போது மறையும்?
உணர்வுகள் முழுமையாக அனுமதிக்கப்படும் போது அவை வேகமாக ஓடி மறைந்துவிடும்.